துக்கத்தை வந்து அந்த அந்த நாள்ல வந்து என்னன்னா ஒரு அடிப்படையா அந்த சத்தங்கள் இதுகள் வந்து இன்னைக்கு நமக்கு வந்து அது வேறுபாடாக இருந்தா கூட ஒரு மனசை உடைச்சு அழுதுறது அன்னைக்கு அப்படி அந்த அதுவும் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து அழுதுறணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு எண்ணம். அப்ப அந்த துக்கத்தை ஓரளவு அவங்க கடத்துவாங்க அப்படிங்கிறது தான். நடனம் வந்து ஒரு மொழி தான்.
ம், ம்.
அது வந்து எப்படி வந்து அது இன்பத்தை வெளிப்படுத்தக்கூடியதோ, பல பாவங்களை வெளிப்படுத்தக்கூடியதோ, அதே போல வந்து நடனம் ஆடி தன்னுடைய உணர்வுகளை தான் அவங்க வெளியே கடத்துறாங்க. தங்களுடைய மகிழ்ச்சி, தங்களுடைய துயரம் ரெண்டையுமே நடனத்தின் வாயிலாக வெளிப்படுத்த முடியும். இல்லை தமிழ்ல சிலர் கூட அதை எழுதியிருந்தாங்க. தமிழ்ல வந்து ஊழிக்கூத்து அப்படிங்கிற நடனம் இருக்கு. அது முழுக்க முழுக்க வந்து ஒரு துயரத்தின் போதும் கோபத்தின் போதும் ஆடக்கூடிய ஒரு ஆட்டம் தான். இதை அந்த அம்மா ஆடினது. இப்போ ஏன் ஒரு பப்ளிக் ஸ்பேஸ்ல ஒரு பெண் எதை செஞ்சாலும் இந்த சமுதாயத்துல பிரச்சனை ஆகுது? இது ஒரு வீட்டில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஒரு மரணம், அதுவும் இளவயது மரணமாக நடந்திருக்கிறது. அது நிச்சயமா ஒரு பெரிய ஆற்றாமையை அந்த குடும்பத்துல.
இல்ல, அது சமூகத்தோட பார்வை என்னன்னா, ஹஸ்பண்ட் இறந்திருக்கா பொண்டாட்டி ஆடுறா, இந்த மாதிரியான கோணத்திலிருந்து தான் விமர்சிக்கப்படுது.
இல்ல, இவங்க சொல்ற மாதிரி ஆடாம இருக்கிற மனைவிகள் எல்லாரும் வந்து இவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு துக்கம் அனுஷ்டிக்கிறவங்களா இருக்காங்களா இல்லையான்னு இவங்களுக்கு தெரியாது.
ம்.
தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை. அது அவங்களுடைய வாழ்க்கை இல்லையா?
அது அடுத்த தேவையில்லை.
அவர்கள் வாழ்க்கையில அவர்களோடு வாழ்ந்த ஒரு மனிதனுக்கு தான் எந்த விதமாக மரியாதை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது வந்து அந்த பெண்ணோட முடிவு. அது அதை விமர்சிக்க மற்றவர்களுக்கு என்ன உரிமை இருக்குது?